ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் இருபத்தெட்டாம் தேதி இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நகை பிரியர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கும் கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு. வாங்க, இன்றைக்கி கோல்டு ரேட் குறைஞ்சி எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கோல்டு ரேட்டை தெரிஞ்சுக்கலாம், நெக்ஸ்ட்டு சில்வரோட ரேட்டை தெரிஞ்சுக்கலாம். சுத்தமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். நேற்றை விட அறுபது ரூபாய் இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. எயிட் கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். நேற்றை விட நானூற்றி எண்பது ரூபாய் இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட twenty four carat eight gram நேற்றை விட இன்றைக்கி நானூற்றி எண்பது ரூபாய் நமக்கு குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய், ஐம்பத்தஞ்சு ரூபாய் இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாங்க. நேற்றை விட இன்றைக்கி நானூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் வெள்ளியின் விலை நிலவரம் பார்ப்போம். ஒரு கிராம் நூற்றி பதினேழு ரூபாய் எண்பது பைசா. நேற்றை விட இன்றைக்கி பத்து பைசா குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எட்நூறுபா. நேற்றை விட நூறுரூபாய் இன்றைக்கி நமக்கு குறைஞ்சிருக்குங்க. இதுதான் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். கோல்டன் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே ரேட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளையோட கோல்டன் சில்வரோடைய விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.